அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ரொம்ப முக்கியமான தினம். எப்படி முக்கியம் அப்படின்னு சொன்னால், Purattasi மாதம் பெருமாளுக்குரிய மாதம், தளிகை போட வேண்டிய மாதம், கோவிந்தனுக்குரிய மாதம், ஏழுமலையானுக்குரிய மாதம் இல்லையா? அந்த மாதத்தில் சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். புரட்டாசி ரொம்ப விசேஷம். புரட்டாசியில் சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். அந்த சனிக்கிழமையில் நிறைவான சனிக்கிழமை ரெட்டப்படையில் வருது நான்காவது சனிக்கிழமை. இந்த நான்காவது சனிக்கிழமை பெருமாளை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். நான் வழிபாடு அப்படின்னுட்டு நான் ஒரே வரியில் சொன்னாலும் இதை முறையாக தளிகை போடுறவங்க இருப்பாங்க, மாவிளக்கு போடுறவங்க இருப்பாங்க. இப்படி அந்தந்த குடும்ப பாரம்பரியத்துக்கு எப்படியெல்லாம் நீங்கள் இதுவரை செய்து வந்தீர்களோ அதை போல செய்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த நான்காவது சனிக்கிழமை. இந்த வாய்ப்பை இந்த சனிக்கிழமை தவற விட்டுவிட்டால் நம்ம இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணும். நாளைக்கு இது மட்டுமா விசேஷம் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு இந்த நான்காவது சனிக்கிழமை இல்லாமல் இன்னும் ஒரு விசேஷம் இருக்குது. அது என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், நாளைய தினத்துக்கு மந்த ரோகிணின்னுட்டு பேர். மந்த ரோகிணி, மந்த ரோகிணி. மந்தன் அப்படின்னு சொன்னால் யாருக்கு மந்தன்னுட்டு நம்ம சொல்கிறோம் ஜோதிட சாஸ்திரத்தில்? ஒரு கோள் வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு அதிக நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோள் எது அப்படின்னு சொன்னால் சனி தான். சனி தான் நிதானமாக எல்லாத்தையும் செய்கிறவர். கொடுத்தாலும் நிதானமாக கொடுப்பார், எடுத்தாலும் நிதானமாக எடுப்பார் இல்லையா? அந்த சனிக்கிழமை அன்னைக்கு சந்திரனுக்குரிய ரோகிணி நட்சத்திரம், அந்த ரோகிணியில தான் சந்திரன் உச்சமடைகிறார். அது வெள்ளிக்கிழமைக்கான வெள்ளி கிரகத்துக்கான ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் நாளைக்கு இருக்கு. அதாவது ரோகிணி. ரோகிணி ரோகிணி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளிலே எந்த செயலை செய்தாலும் மந்த ரோகிணி என்கிற நாளிலே விசேஷமாக வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வரும், சில வருஷத்தில் வராமல் கூட இருக்கும். சனிக்கிழமையும் ரோகிணியும் சேரணும் இல்லையா? ஏன்னா சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாள், ரோகிணி கண்ணனுக்குரிய நட்சத்திரம். இது ரெண்டும் சேரக்கூடிய ஒரு நாளிலே பெருமாளை நினைத்து தளிகை போடுவதுங்கிறது எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்க. அந்த ஒரு அற்புதமான நாள் நாளைக்கு வருது. நாளைக்கு எதை பாராயணம் பண்ணாலும் எந்த வழிபாடு செய்தாலும் 1, 100, 10, 1000 பெருகும் அப்படின்னுட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு மிக முக்கியமான நாள் மந்த ரோகிணி நாள். மூன்றாவதாக நாளைக்கு என்ன பண்ணணும்? காலையில் வீட்டெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி, பூஜை அறையெல்லாம் சுத்தமாக வச்சு, மணப்பலவை போட்டு, கோலத்தை போட்டு, பெருமாள் படத்தை வச்சு, குத்து விளக்கு ஏற்றி வச்சு, விரதம் இருந்து ஒரு பெரிய வாழை இலையில் 5 விதமான சித்திரானங்களை சமைத்து அதை நிவேதனமாக வச்சு அதுக்கு பெருமாளுடைய உருவத்தை செய்து ஒரு பக்கம் மாவிளக்கு போட்டு பெருமாளை கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பாடி அழைத்து ஒரு அதிதிக்கு அந்த பூஜையெல்லாம் முடிந்த பிறகு ஒரு அதிதிக்கு கோவிந்தனாக நினைத்து அவருக்கு அன்னம் போட்டு நம்ம சாப்பிட்றது இருக்குது இல்லையா, அந்த விரதத்தை நிறைவு பண்ணுறது இல்லையா இருக்குது இல்லையா, இதுதான் நாளைக்கு ரொம்ப உயர்வான ஒரு விசேஷம். சரி, நாளைக்கு இன்னும் ஒரு சிறப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னால், நாளைக்கு திருநாளை போவார் அப்படி என்று சொல்லக்கூடிய நாயன்மாருடைய குரு பூஜை தினம் நாளைக்கு. யாருடைய குரு பூஜை தினம்? திருநாளை போவார் நாயனாருடைய குரு பூஜை தினம். நீங்கள் வைணவத்திலையும் சைவத்திலையும் பார்த்தீங்கன்னா சில விஷயம் ஒன்றா இருக்கும். கோயிலுக்குள்ளே போக முடியாத ஒரு குலத்திலே அந்த காலத்தில் பிறந்தவர் நந்தனார். திரு ஆதனூர், ஆதனூர்னுட்டு ஒரு ஊர் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கு, அங்கே பிறந்தவர். அவர் கோயிலுக்கு உள்ள அந்த காலத்தில் உள்ள போகக்கூடிய வாய்ப்பில்லாத ஒரு குடியிலே பிறந்தவர். கால தேசத்தை வைத்து கொண்டுதான் அவர்களுடைய அந்த பக்தி விசேஷத்தை நாம் கணக்கிட வேண்டும். திருப்புன்கூர் என்னட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த திருப்புன்கூருங்கிறது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு ஒரு ஊர். அந்த ஊரில் மிகப்பெரிய சிவாலயம் இருக்கு. அந்த சிவாலயத்தில் போய் தினசரி சிவதரிசனம் செய்யாம ஒரு வாய் நீரை கூட அருந்த மாட்டார். ஒரு வாய் நீரை கூட அருந்த மாட்டார். அதுக்கு வேண்டியது எல்லாத்தையும் செய்வார். அங்கே இந்த பூஜையில் கோயில் பேரிகை அடிக்கிறோம் இல்லையா, அந்த பேரிகைக்கான போர்வை தோல், இந்த விசிறிவார், அந்த அர்ச்சனைக்கு வேண்டிய கோரோசனை, இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுப்பார். யாரு? இந்த நந்தனார். அந்த சிவதரிசனம் செய்கின்ற பொழுது அந்த நந்தி குறுக்கால இருக்கும் இல்லையா, கரெக்டாக முன்னாடி, அந்த நந்தி விலகி வழிவிட்டதான். இவர் வெளியில இருந்தாலும் சிவதரிசனம் செய்வதற்கு ஏதுவாக. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு பக்தியிலே மூழ்கிய ஒரு பக்தருடைய நாள்தான் இந்த நந்தனார். நந்தனார் சரித்திரத்தை கோபாலகிருஷ்ண பாரதியார் அவ்வளவு அற்புதமாக பாடியிருக்கிறார். திரைப்படம் வந்திருக்கு. தண்டபாணி தேசிகர் கோபாலகிருஷ்ண பாரதியாருடைய பாடல்களை எல்லாம் அற்புதமாக பாடியிருக்கிறார். என்னப்பா நல்லவா அப்படின்னுட்டெல்லாம் அந்த பாடல்கள் எல்லாம் கேட்டால் நமது மனது நெக்குருகும். நாளை போகாமல் இருப்பேனோ அப்படின்னுட்டெல்லாம் அற்புதமான பாட்டு. அவருக்கு தில்லையில் தரிசனம் பண்ண வேண்டும், நடராஜருடைய தரிசனம் செய்ய வேண்டும் என்பது நீங்காத ஆசை. அவர் ஒரு முதலாளிகிட்ட வேலை பார்த்தார். அந்த முதலாளிகிட்ட போய் சொல்லும் பொழுதெல்லாம் அவர் நிறைய வேலையை விட்டு, இவன் என்ன போய் சிதம்பரத்தில் போய் தரிசனம் பார்க்கறது, தரிசனம் போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன இடைஞ்சல் பண்ணணுமோ அவ்வளவு இடைஞ்சலும் பண்ணுவார். நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் அப்படி என்று தள்ளிட்டே போனார். போகிற நேரமெல்லாம் நின்று போயிடுச்சு. கடைசியில் ஒரு நாள் அந்த தில்லை எல்லையை மிதித்து விட்டார். பகவான் நம்மை தேடி நம்முடைய பக்தன் வந்து விட்டானே, அவனை நாம் எல்லோருக்கும் தெரியும்படியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து ரொம்ப அழகான பாட்டு, இப்பிறவி போய் நீங்க எரியிடை நீ மூழ்கி முப்புரி நூல் மார்புடன் முன்னணைவாய் அப்படின்னுட்டு சேக்கிழார் ரொம்ப அற்புதமாக சொல்றார். அது அங்கே இருக்கிற தில்லைவாழ் அந்தணர்களுடைய கனவிலும் சொல்லி, நீ உடனே நாளை இந்த யாகத்தீயிலே புகுந்து எல்லோரும் பார்க்கும்படியாக அந்த பிரம்மதேவன் எப்படி தகதகத்து தெரிகின்றானோ அதை போல நீ என்னை சேர்வாய் என்று சொல்ல, அவர்கள் ஒரு வேள்வித்தீயை மூட்ட அதிலே இருந்து சொக்கத்தங்கமாக புறப்பட்டு அந்த திருநாளை போவார் தில்லை அம்பலவாணனின் திருவடிகளை அடைந்தார் என்பது ஒரு வரலாறு. இப்படி யாரை பகவான் ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சொன்னால், கோயிலுக்கு போறவங்க சாமி கும்பிடுறவங்கிறது மட்டும் கிடையாது. யாரெல்லாம் தன்னையே கதி என்று நினைத்து கிடக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தானே ஏற்றுக்கொள்ளுகிறான் என்பதுதான் திருநாளை போவார் கதையில் வருவது. திருநாளை போவார் நாயனாரை தில்லை நடராஜ பெருமான் ஏற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட திருநாளை போவாரனுடைய அவதார நன்னாள் நாளைக்கு, மறந்துடாதீங்க. நாளைக்கு Purattasi சனிக்கிழமை, மந்தரோகிணி நன்னாள், திருநாளை போவாரனுடைய குரு பூஜை நாள்.